ஸோ தயவு செஞ்சு என் வீடியோஸ்லாம் பார்த்து இல்லை என்னோட வீடியோஸை ஷேர் பண்ணி மாப்பிள்ளை இந்த வீடியோ பாரு, இது இந்த அட்ரஸ்க்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னவங்க யாரும் அங்கே போகாதீங்க.
இவனுங்க இஷ்டத்துக்கு சும்மா டைம் பாஸ்க்கு திறக்கிறானுங்கன்னு. ஹம்மரை பார்த்தீங்களா? ஆனால் அது ஏன் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு தெரியலங்க. நல்லா பல்காக இருக்கு பாருங்க. வைட் ஆங்கிளில் வச்சுமே அம்மா பெரிய பல்காக தெரியுது பாருங்க. வா.
Welcome back G ஃபேமே. So அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மணி வந்து பார்த்தீங்கன்னா 8 ஆயிடுச்சுங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட டெலிவரிக்கு கிளம்பியாச்சு. ஸோ இன்னைக்கு நம்மளால எவ்வளோ ஓட்ட முடியும், எப்படி ஓட்ட முடியுன்றதெல்லாம் எனக்கு தெரியல. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாளும் 150 ரியால் டார்கெட் பண்ணணும், இவ்வளோ டார்கெட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்றோம். பட் நிறைய விஷயங்கள் பண்ண முடியறதில்ல. ஆனா அன்னைக்கு நான் நினைச்சிருந்தா பண்ணிருக்கலாம், அன்னைக்கு நான் ஓட்டுறேன், இன்னைக்கு நான் போறேன் அப்படின்னா என்னால கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். பட் நம்ம அது பண்றது இல்ல. ஏன் அப்படின்னா சேலஞ்சுன்ற பேர்ல வண்டியும் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு என்னையும் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்ம போறோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம பண்ண போற சேலஞ்சுக்கு நாளைக்கு அது ஒரு தடங்களா நிக்க கூடாது. என்னடா ஓட்ட விடுறீங்க மோட்டர் மிஷின் சொல்லி எல்லாமே. இருங்க, நாம போயிட்டு பரோட்டா கார்னருக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ ஒரு டீயை மட்டும் வாங்கிட்டு அப்படியே ஓடி வந்துடுறேன். ஆஹா, ஒரு பார்க்கிங் இல்லையப்பா, ஒரு பார்க்கிங் இல்லையே, ஒரு ப்ராப்பர் பார்க்கிங். பரோட்டா கார்னர்ல நமக்கு பார்க்கிங் లేదు. சரி இருங்க, நம்ம அஜய் ஃபேமே போயிட்டு ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். நம்மளோட டே கண்டினியூ பண்ணுவோம். மறக்காம நீங்கள் இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாஸோட நிறைய வீடியோ பார்க்கலாம் வாங்க.
போகலாம்.
டீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டோம். இப்போ வாங்க பக்கத்தில் போவோம். அப்படியே இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜாஹஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி வைக்க போகிறோம். சிப்ஸ் ஓட்டலையாடான்னு சொல்லி கேட்டால் ஓட்டல. அண்ட் அதுக்கு ஒரு சின்ன கேப் எடுத்து இந்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு விவரம் கொடுக்குறேன். அந்த ஆஃபீஸ்க்கு நான் இது பண்ணியிருப்பேன். அவங்க எங்கள் ஆஃபீஸை பற்றி போடுப்பா அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து அவங்க கடைக்கு ப்ரொமோஷன் பண்ணியிருப்பேன். அண்ட் நான் இருக்கிற வரைக்கும் அதில் எனக்கு என்னென்னலாம் ப்ளஸ்ஸாக தெரிஞ்சிச்சோ ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் செஞ்சு கொடுத்தேன். ஸோ இப்போ அதில் ஒரு சில சிக்கல்கள்லாம் வந்திருக்குது, அதை நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அந்த ஆஃபீஸ்க்கு யாராவது போய் ஐடி போட்டிருக்கீங்க, அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கம்பெனியில் அட்டாச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ கொஞ்சம் என்னோட வீடியோ மட்டும் முழுசாக பாருங்கள் தயவு செஞ்சு. பட் நான் இப்போ சொல்கிற சூழ்நிலையில இல்லை, இதே வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு ஆன் பண்ணியிருக்கோம். ஆர்டர் வந்தால் கொஞ்சம் பிக்கப் பண்ணி ஓட்டுவோம் வாங்க. ஸோ இப்போ போயிட்டு என்ன ஆர்டர் வருதுன்னு தெரியல. வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஆர்டர் எங்கே வருதோ பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களை நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஜிஃபேமே வாங்க போகலாம். இப்போ
பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே ஒரு ஆர்டர் வந்து இதில் விழுந்திருக்கு, ஜாஹஸ்ல வந்திருக்கு. ஸோ சிப்ஸில் நம்ம வந்து ஓட்டலை. ஸோ மிரர்லாம் மூடிக்கிறேன். தி வியூ மால் கிட்டேருந்து இப்போ நம்ம பிக்கப் பண்ணிட்டு கிளம்பணும். ஸோ அந்த வியூ மால் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம போகிற வழியில தான் இருக்கு.
ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ அந்த டாபிக் வருவோம். நான் வந்து ப்ரமோஷன் பண்ண அந்த ஒரு இடத்துக்கு போகாதீங்க. நிறைய பேர் சொல்றீங்க, ஒரு சில பேர் அப்பவே சொன்னாங்க, அட வாவி காசை வாங்கிட்டு ப்ரமோஷன் பண்ணிட்டான்டா அப்படின்னு. அப்படி கிடையாது, நான் போட்டேன். ஸோ உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அப்பதான் வந்து அவங்களும் பார்த்தாங்க, என்னப்பா வீடியோலாம் எடுக்கிற அப்படின்னு உடனே, இல்ல நான் வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். ஸோ நான் போட்டேன்னா, நான் இப்ப போட்ட மாதிரி ஐடி நிறைய பேர் வண்டிலாம் வச்சிருக்காங்க, அப்ப அவங்களும் வந்து போடுவாங்கல்ல அப்படின்னு. அப்படியா போடு போடுன்னு அப்புறம் உட்காந்துக்கிட்டு சீனெல்லாம் போட்டுக்கிட்டு இது பண்ணானுங்க. நானும் சரி ஓகே நல்லவனுங்க, நல்லா காப்பரேட் பண்றாங்க, ஒரு நல்லா நமக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க, டக்குன்னு நம்மள்ட்ட ஃபோன் அடிச்சா பேசுறானுங்க அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணிட்டேன், எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி நம்பிக்கையான ஆள் தான். ஏன்னா எனக்கு ஒரு 4 நாள் 5 நாள் நான் அவங்கள்ட்ட ஃபோன்ல பேசினேன், எனக்கு என்ன டவுட்டோ எல்லாத்தையும் கேட்டேன், நிதானமா சொல்லி சொல்லி கொடுத்தாப்புல. சரி ஓகே குட், இதே மாதிரி எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாப்ல. நம்ம ஆளுங்க நிறைய பேர் வண்டி போடணும், நம்ம ஜி ஃபேமும் இங்க இருக்கிறாங்க, நம்ம ஜி ஃபேம் இல்லாதவங்களா இருந்தாலுமே இங்க இருக்கிறாங்க, வண்டி வச்சிருக்காங்க. ஸோ ஏதாவது கம்பெனில அட்டாச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ இதுல வந்து சிப்ஸ்காரன் எதுவும் ஏமாத்திட்டானா காசு கொடுக்கலையா அப்படின்னு கேட்டா அப்பெல்லாம் கிடையாது, அவன் ஜென்யூனா பக்காவா கொடுத்துட்டு தான் இருக்கான். இவன் வந்துட்டு காசு வந்ததுக்கு அப்புறம் கணக்கு முடிச்சு விட மாட்டேங்கிறான். கம்ப்யூட்டர்ல பார்த்தோமா கணக்கு முடிச்சோமா அமுச்சு விட்டோமான்னு இல்லாம ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுக்கிறாங்க. 28 டேஸ் ஆயிடுச்சுங்க, 4 வீக்ஸ் ஆயிடுச்சு. 4 வீக்ஸ்ல எனக்கு முதல் 2 வாரத்துல வந்த காசை இன்னுமே கொடுக்காம இருக்காங்க. அதை தான் நேத்து நாங்க வாங்கலான்ட்டு போனோம். அப்புறம் யதார்த்தமா நேத்து நான் பார்த்தேன், என்னோட வாலெட்ல இன்னொரு 400 ரியால் கட் ஆயிடுச்சு. ஸோ அப்ப அந்த 400 ரியாலையும் இவங்க சேர்த்து தானே கொடுக்கணும், அதையுமே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அது கேட்டா இன்னும் 2 நாள் கழிச்சு தான் உனக்கு வரும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படியா, அது பில்லு பாஸ் ஆகல, பில்லு எல்லாம் போட்டுக்கிட்டு தான் நிதானமா வெளியே எடுக்கணும் அப்படின்னாங்க. சரி ஓகேப்பா அப்படின்னாச்சு. அப்புறம் பாக்குறேன் கொய்யால இந்த மாதிரி சொல்றானுங்க. ஆனா என்னடா பெரிய வம்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம என்ன பண்ணோம், ரிட்டர்ன் வந்தோம். அக்கௌண்ட்ல போட்டு விடுறேன்னு சொன்னானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா அதையுமே வந்து அவங்க போட்டு விடல, பெரிய தலைவலியா போச்சு. சரி வேணாம், இதுக்கு மேல இவனுங்களை நம்ம நம்பிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை நம்பி போன ஜி ஃபேம்லாம் இதாயிடுவாங்க. அதனால ஸோ தயவு செஞ்சு என் வீடியோஸ்லாம் பார்த்து இல்லை என்னோட வீடியோஸை ஷேர் பண்ணி மாப்பிள்ளை இந்த வீடியோ பாரு, இது இந்த அட்ரஸ்க்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னவங்க யாரும் அங்கே போவாதீங்க. ஸோ அது ஒன்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ஏமாத்திட்டுலாம் எங்கேயும் ஓடலை, பட் பேமெண்ட் தர்றதுக்கு நம்மளை அலக்கடிக்கிறாங்க. நம்மளால சும்மா 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் அவங்க ஆஃபீஸ்க்குன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அது ஒன்று தான் ரீசனு, மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. இதே மாதிரி சிப்ஸ் ஐடி போடுற கம்பெனிலாம் நிறைய இருக்கு. வேற நல்ல கம்பெனியா பார்த்தோன்னா எனக்கு பேமெண்ட் அவங்க, நான் அங்கே ஐடி போட போறேன், அங்கே ஐடி நான் போட்டேன் அப்படின்னா எனக்கு நல்லபடியாக அவங்க கொடுத்தாங்கன்னா நான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ரெஃபர் பண்றேன். அந்த இடத்துல பேமெண்ட் எல்லாம் கரெக்டா வருதான்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் நான் ரெஃபர் பண்றேன், ஓகேவா? இது வரைக்கும் ஜாயஸ் பரவாயில்ல, சின்ன சின்ன தில்லுமுள்ளு வேலை பண்ணாலும் நமக்கு வந்து பேமெண்ட்டை கரெக்டாக கொடுத்துட்றாப்புல, அது ஒன்று இருக்கு. என்ன சிப்ஸை விட கொஞ்சம் காசு 4 ரியால் 5 ரியால் 10 ரியால் கம்மியாக கொடுக்குறாப்புல, ஓகே. ஆனா எவ்ரி வீக்கு டான் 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 அவனே ஃபோன் அடிச்சு நம்ம எஸ்டிசிபில போடுறாப்புல. ஸோ அது வரைக்கும் சந்தோஷங்க. கம்மியா வந்தாலும் காசு ஏதோ வருதுங்க கையில.
அதுதாங்க மெயின் விஷயம். சரி வாங்க, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆர்டரை போயிட்டு பிக்கப் பண்ணுவோம். இன்னும் 2 கிலோமீட்டர் இருக்கு. போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு 12 கிலோமீட்டர் காமிச்சிச்சு, ஒரு 17-18 கிலோமீட்டர் வரும் பொழுது 21 ரியாலுங்க. ஸோ இந்த 21 ரியாலுக்கு என்னன்னு சொல்லி பார்த்து டெலிவரி பண்ணிட்டு வரோம் ஜிஃபேமே. என்னடா சந்துக்குள்ளே போகுது சம்மந்தமே இல்லாமல். சரி எங்கேயோ போகுது, வாங்க பார்க்கலாம் வாங்க. இது
ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 368ன்னு சொல்லி ஆர்டர் நம்பரோட இந்த பக்கம் இந்த ஹோட்டல் வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க இதை அப்படியே போயிட்டு இப்போ பிக்கப் பண்ணிட்டு 22 ரியால் கொடுக்குறாங்க. ஜாஹஸில் தான் இன்றைக்கி நம்ம ஓட்ட போகிறோம். வாங்க இன்றைக்கி ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாஹஸில் தான் ஓட்ட போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லாமே இல்லை, அடுத்த சிப்ஸ் ஐடி ஒரு நல்ல ஆஃபீஸில் போய் நம்ம போடுற வரைக்குமே ஜாஹஸில் தாங்க ஓட்ட போகிறோம். எதுக்கு அடி மேலே அடி உழுவுதுங்க. 800 ரியாலுங்க, 18,000 ரூபாய்க்கு மேலேங்க. யாருங்க தருவா அந்த காசுலாம்? நம்மளுக்கு மொதல் ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படும்படியா நியாயமான கிலோமீட்டர் வச்சு நமக்கு கொடுத்துருக்காப்புல.
கடுப்பாக இருக்குதுங்க.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காப்புல. இந்த 15 கிலோமீட்டரில் 22 ரியால் கொடுக்குறாப்புல. ஸோ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். ஆனால் இப்போ எனக்கு வண்டியை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் ஆகல. ஏன்னா எவனோ ஒருத்தன் பின்னாடியே வண்டி நிப்பாட்டிட்டு போயிட்டான். இப்போ நான் எப்படி வெளியே வண்டி எடுக்கிறதுன்னு தெரில. இங்கே பாருங்களேன், ஏதாவது ஒன்று ஒம்பு பண்ணிடுறாங்கய்யா. உஷாரா இருங்க புது டிரைவர்களே. எவனாவது வந்து எப்படியாவது நிப்பாட்டிட்டு போயிடுவான். பட் நம்ம வண்டி பின்னாடி வந்திருந்தான்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க, இந்த மாதிரி எவனா பின்னாடி நிறுத்திட்டு போயிட்டான்னா ரொம்ப கஷ்டங்க. ஸோ நம்ம தான் பார்த்து உஷாராக வெளியே எடுத்துக்கணும். Let's go, இதை போய் டெலிவரி பண்ணிட்டு வருவோம். ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணுற டைம் வந்துருச்சு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 500 மீட்டர் தான். எங்கே போகணும்? I think ஓ இதெல்லாம் ஐடி டிபார்ட்மெண்ட்டுங்க. பிடெக்கல், எம்எஸ்டி, மைக்ரோசாஃப்ட்டு, எல்ஜி அப்படின்னு சொல்லி தனித்தனி ஆஃபீஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா இருக்குது. வாங்க போகலாம். போயிட்டு இப்போ ஃபோன் அடித்து கொடுத்துட்டு வருவோம். பார்க்கிங்க்கு பெரிய தொல்லை பண்ணாமல் இருந்தால் சரிதான். ஆஹா, கேட்டு இப்படி ஓப்பன் ஆகுதா? இதெல்லாம் தாண்டி போகணுமாச்சே. சரி வாங்க போவோம், பார்த்துக்கலாம். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வைக்க சொல்லியிருக்காங்க சவுதி ஸ்போர்ட்ஸ். இது வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி. ஆக்சுவலாக இது உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனிஸ் தான். ஸோ இப்போ இங்கே வந்து வெயிட் பண்ணுறோம், ஆள் வந்து வாங்கிக்குவாங்களாம். நம்ம செல்லக்குட்டிக்கு ஒரு குட்டி பார்க்கிங் கிடச்சிருக்கு. உடனே ரிவர்ஸ் எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி ஆகணும். ஸோ இதை நம்ம கொடுத்துட்டு அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். கேஷ் இன்னும் அவங்க பே பண்ணலை. 200 ரியால் வந்து வருதுங்க. 178 ரூபா இவங்களோட சார்ஜஸ் ஆயிருக்கு. ஸோ டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா 201 ரூபா டெலிவரி சார்ஜஸோட சேர்த்து வருது. ஸோ கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் ஜிஃபன். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ஸோ அடுத்த ஆர்டருக்கு வந்து சர்ச் ஆகிட்டு இருக்குது ஜாஹஸில். இப்போதைக்கு நம்ம வெளியே போவோம். Because இங்கே அவுட்டரில் இருக்கோம். இங்கே எந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டும் அக்கம் பக்கம் இல்லை. ஈவன் இதில் ஓட்டினா என்ன ஒரு பெனிஃபிட்னா அடிக்கடி நமக்கு கேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கையில் கிடைக்கும். இப்போ பாருங்க, என்னது 60 ரூபா இவன்ட்டு இருந்துச்சா, இப்போ நான் 200 ரூபா கேஷை வாங்கிட்டேன். இப்போ 124 ரூபா நான் தான் அவனுக்கு தரணும். ஸோ இப்போ அவன் காசு தான் நம்ம கிட்ட இருக்கு. பட் என்ன அப்பப்போ இந்த மாதிரி நமக்கு ஆப் அடிச்சிடுறாப்புல. ஓகே ஜி மேம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்டர்லேயே 200 ரியால், 206 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நவுத்திட்டோம் நம்ம. ஸோ <laughs> நம்மளோட டார்கெட் இப்பயே ஃபுல் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா நெக்ஸ்ட் ஆர்டர் ஓட்டுறதுக்கு வெயிட் பண்ண போகிறோம். அடுத்தது ஐடி போடணும். ஸோ அந்த இடத்துக்கு இப்போ நம்ம போக போகிறோம். அங்கே போயிட்டு இன்னொரு ஐடி போடுறதுக்கான வேலைகளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம் ஜிஃபேம். ஏன்னா இந்த சிப்ஸை நம்பிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. இதே சிப்ஸுக்கு வேறு நிறைய ஆஃபீஸ்லாம் இருக்குது. ஸோ தேர்ட் பார்ட்டி ஆஃபீஸ்லாம் இருக்குது. நம்ம இப்போ போக போகிறது டைரக்ட் சிப்ஸ் ஆஃபீஸு. அவங்க நமக்கு ஐடி போட்டு கொடுப்பாங்களா இல்லைன்றதை பார்க்கலாம் வாங்க. பட் எனக்கு போட்டு கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். சவுதிக்கு தான் போட்டு கொடுப்பாங்கன்னு ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு. ஸோ எப்படி எப்படி இருந்தாலும் பார்க்கலாம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு IT department, ஒரு IT colony மாதிரி ஒரு ஒரு பில்டிங்காக ஒரு ஒரு கம்பெனிஸாக இருக்குதுங்க. வாங்க அந்த கேட் வழியே இப்போ நம்ம வெளியே போயிடுவோம்.
இவமே ஒரு சின்ன சுதப்பல் வந்து நடந்து போச்சுங்க. நம்ம நேராக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டர் தான் பாக்கி இருந்துச்சு அந்த புது சிப்ஸோடைய அந்த ஆஃபீஸ்க்கு போகிறது. சிப்ஸ் இல்லை, சீவ்ஸ், CHEFIZ, சீவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே போயிட்டே இருக்கக்குள்ள கிட்ட நெருங்கினோடனே நம்ம ஜீப் ப்ரோ துருக்கி ஜாம் துருக்கி ஜாம் துருக்கி ஜாம்னு சொல்லி நம்மளை ப்ரெஷர் பண்ணிட்டாங்க. ஸோ புது ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கிட்டேன். ஆக்சுவலாக இன்னும் நிறைய இறக்கலான்னு பார்த்தேன். பட் இப்போதைக்கு காசு இருந்ததுக்கு இவ்வளோ தான் இறக்க முடியும். ஸோ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும்,
ஒரே துருக்கியாக கிடக்குதா உள்ள.
எஸ், 2 டெலிவரி பண்ணணும். வாங்க 2 ஜிஃபேமுக்கு உடனடியாக போய் டக்கு டக்குன்னு டெலிவரி கொடுத்துட்டு அடுத்து யாருக்கு வேணுமோ டிஸ்கிரிப்ஷனில் இல்லைனா ஸ்க்ரீனில் நம்பர் ஓடும், அதில் பார்த்து ரியாத்தில் இருக்கீங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. இல்லை தமாமில் இருக்கீங்கன்னா வாங்கிக்கோங்க. தமாமில் இருந்தீங்கன்னா 130 ரியால், ரியாத்தில் இருந்தீங்கன்னா 110 ரியால் வித் டெலிவரியோட 2 இடத்துக்குமே. ஓகேவா? சரி வாங்க ஜிஃபேம், லொகேஷன் 18 கிலோமீட்டர் காட்டுது. உடனடியாக போவோம். போயிட்டு இதை இப்போ நம்ம டெலிவரி பண்ணுவோம். டெலிவரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓடியாரலாம். Let's go ஜிஃபேம்.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லொக்கேஷன் கிட்ட நெருங்கிட்டோங்க. ஆனால் இன்னும் 19 நிமிஷம்னு காட்டுது. 9 கிலோமீட்டர் தான் இருக்குது. சனையான்ற அந்த ஒரு இடத்துக்கு தாங்க நம்ம போனோம். அப்படியே போகிற வழியில மல்லாஸ் வருது. அப்படியே மல்லாஸில் கொடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம சனையா போகிறோம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் தான். ஸோ இப்போ 6 பீஸு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வந்து இப்போ டெலிவரி ஆகிடும். மீதி 4 பீஸ் தாங்க நம்மக்கிட்ட இன்னும் பாக்கி இருக்கும். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஸ்டாக்கை நம்ம அதிகரிக்கணும். அந்த பக்கம் அது யாஸ்மின், இந்த பக்கம்லாம் பண்ணுறவங்களுக்கு நர்ஜிஸ் யாஸ்மின் சைட்லேருந்து அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அந்த சைட்லேருந்து ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தனியாக நம்ம அங்கே ஸ்டாக் ஆல்ரெடி அவைலபிள் பண்ணி வச்சாச்சு அண்ணனோட ரூமில். ஏன்னா இதுக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் வரும்னு எனக்கு தெரில. ஸோ ஒரு நல்ல ரெஸ்பான்ஸு வருது ஜி ஃபேமிலி. ஸோ கேப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஊத் சஃபி அந்த பெர்ஃப்யூம் அது வந்து 80 ரியால் மட்டும்தான் வித் டெலிவரியோடைய. ஸோ அதுவும் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் சொல்லுங்கள், நம்ம அவைலபிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க நேராக வந்து இப்போ கஸ்டமர் இடத்துக்கு தான் போகிறோம். ஸோ எவ்வளோ இன்னும் எதுவும் இன்னைக்கு டிராஃபிக் அவ்வளோவா ஒன்றும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை ஜி ஃபேமே. டிராஃபிக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா இருக்கிற மாதிரி தெரியல. Because ஆஃபீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா லீவ் விட்டுட்டு இருக்காங்க. அதனாலே நமக்கு டிராஃபிக் வந்து அவ்வளோவா தெரிய மாட்டுது. அப்படியே அழகாக நம்ம மட்டும் சார் சார் சார்னு இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ இங்கிருந்து ஒரு லெஃப்ட் எடுக்கணும். கூகுள் மேப்ல காட்டுது லெஃப்ட் இருக்குன்னு, ஆனா நமக்கு இருக்குமா இல்லையான்னு தெரியல. இங்கே ஒரு சில இடத்துல இருக்குன்னு காட்டும், ஆனால் அந்த இடத்துல இருக்காது. ஸோ நம்ம தான் முன்கூட்டியே தூரத்துல இருந்தே பார்த்து கணிக்கணும், எதனா வண்டி வளையுதா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. யூட்டன்னு ஓகே, யூட்டன் அடிச்சிட்டு இருக்கு. ஓகே, அது இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போமே. ஒரு வண்டி போறாப்புல, ரைட்ல இடம் இருக்கான்னு பார்ப்போம். எங்க போறாரு அவரு?
என்னங்க ஒரு ஸ்ட்ரெயிட்டாக போகிறாரு. ரைட்டில் இடம் இல்லை ஜிஃபேமே, ரைட்டில் இடம் இல்லை. நம்ம இப்போ யூட்டன் தான் போட்டாகணும், வேறு வழி இல்லை. இங்கேருந்து உள்ளே பூந்து சந்து வழியாக மறுபடியும் அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தாகணும். ஸோ அதுதான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு வழி. சொல்லலை, ஒரு சில இடத்துல கூகுள் மேப்பில் இருக்குன்னு காட்டும், ஆனால் இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கே டிமிக்கி காமிச்சிரும். இப்போ இது வழியாக உள்ளே பூந்து இது வழியாக உள்ளே போய் மறுபடியும் அப்படியே பப்ளிக்காக வெளியே வந்து அந்த வழியாக தான் நம்ம போகணும். ஸோ வாங்க சார் சார் நம்ம போகலாம். இந்த டெலிவரி முடிச்சுட்டு அப்புறம் அடுத்தது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் ஜிஃபேமே. நல்லா இந்த சந்துக்குள்ளே வந்து மாட்டிட்டாச்சுங்க. இந்த பக்கம் வந்து இடமே கிடைக்க மாட்டேது. ரோட்டு பக்கம் எப்படா போகிறதுன்னு இப்போ இங்கே இருக்குது, கடுப்பாகுது. இந்த மாதிரி சனையாக்குள்ளே வந்தாலும் இது ஒரு டென்ஷனுங்க. வழி உள்ளே பூந்துட்டோமா, கூகுள் மேப்பும் தான் இங்கே இருக்குது, தான் இங்கே இருக்கு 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 இருக்குன்னு காட்டுது. எட்டி பார்த்தா ஒன்றும் கூட இருக்க மாட்டேங்குதுங்க, ஒன்றும் கூட இங்கே இல்லை. ரோடு கிராஸ் ஒருத்தருக்கு பண்ணிட்டு அந்த பக்கம் போயிட்டாரு. எங்கே போயிட்டாரு? இந்த ரோடு கிராஸ் பண்ணிட்டாரு. அவர் ஹிந்திக்காரர் மாமா. ஸோ நம்ம ஹிந்தி மாமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துருக்கி ஜாமுன் வாங்கிட்டாரு. ஸோ குஷி குஷியாக போறாரு. எங்கடா போறாருன்னு பார்த்தா அவருக்கு ஊருக்கு போகணும். ஊருக்கு போறவங்க இதை இல்லாமல் போக மாட்டாங்க. இப்போ அந்த மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம ஆளுங்க மட்டும் இல்லை, பொதுவாக ஹிந்திக்காரங்க, யூபிக்காரங்க, பீகார்காரங்க எல்லார் மத்தியிலும் இது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்தாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த லொக்கேஷனை போட்டுட்டு உடனே நம்ம கிளம்பணும். இப்போ வாங்க, அது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதை இப்போ டெலிவரி பண்ண போகலாம் ஜிஃபேமே. அதுக்கப்புறம் நல்லா பசிக்குது. அண்டு சார்ஜர் இல்லாமல் இன்னைக்கு போகிறது இல்லை. குராபி பக்கம் வந்துட்டோம். ஸோ இதுக்கு ஒரு சார்ஜர் செட் பண்ணிடலான்னு இருக்கேன். ஒரு பவர் பேங்க் வச்சு ஒரு டே ஃபுல்லாக என்னால் சர்வைவ் பண்ண முடியாது ஜிஃபேம். இது இருக்குது, பட் இதை வச்சு ஏற மாட்டேங்குது ஜிஃபேம், ஒன்றும் பண்ண முடியல. இது இருக்குது ஆனால் பட் அது வேஸ்ட்டு. Let's see வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி சிக்னலில் நிற்கும் போது ஏதோ தண்ணி கிடைக்குது, அதனால அப்படியே நம்ம பொழப்பு ஓடிட்டு இருக்கு ஜிஃபேமே. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பியாச்சு. நம்ம கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டோம். அவர் கம்பெனி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப்க்காக இங்கே தான் கொண்டு வந்தார். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒர்க் ஷாப் வேலை நடந்துட்டு இருக்கு. அப்படியே நம்மள்ட்ட லொக்கேஷன் அனுப்பி நம்மளோட ப்ராடக்ட்டை வாங்கிட்டாருங்க. இன்னும் மூணே மூணு மட்டும் தாங்க மிச்சம் இருக்கு. ஸோ வேணுன்றவங்க மறக்காம வாங்கிக்கோங்க. செம்ம டிமாண்டாக போயிட்டு இருக்குதுங்க. இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க அவங்க, ப்ரோ ரேட் ஏற போகுது ப்ரோ, இப்போ ரியாத்தில் எல்லாமே ரேட் ஏற்றுறாங்க, இதுக்கு டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால ரேட் ஏற போகுது ப்ரோ, நீங்கள் பார்த்துக்கோங்க என்ன ஏதுன்னு அப்படின்றோம். ஸோ அநேகமாக இன்னும் 10 ரூபாய் இதில் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஜிஃபேமே. சீக்கிரம் வெயிலுக்கு மண்டையை பொழகுதுங்க, பா முடியல. அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. பட் சாப்பாட்டுக்கு மணி வந்து இப்போ 1 மணி ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, நம்ம ரொட்டி இல்லை. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு ஈரல் நேற்று செஞ்சுருக்கோம், பார்த்துருப்பீங்க. சோறு கொஞ்சம் ரொட்டி இருக்குது, ஒரே ஒரு பீஸ் தான் ரொட்டி இருக்குது, சோறு இருக்குது. ஸோ ஒரு ஒரு பீஸ் ரொட்டியை சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சோறு சாப்பிட்டுக்கிட்டோம்னா இன்றைக்கி மதியத்துக்கான சாப்பாடு முடிஞ்சிடும். ஸோ கடைக்கு போயிட்டு கின்சா கோலா வாங்கினேன். அதை வாங்க தெரிஞ்ச எனக்கு ரொட்டி அண்ணன் சொல்லவே இல்லை. சரி ஏதோ இருக்கும் வீட்டில், இல்லை அண்ணன் சோறு வடிச்சிடும் அப்படின்னு நினச்சி நான் ஒரு ஐடியாவில் வந்துட்டேன். பட் அங்கே இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி இங்கே வந்து பார்க் பண்ணிவிட்டு குடு குடுன்னு இப்போ நம்ம ஓடுவோம். வாங்க ஓடி போயிட்டு இந்த பக்காலா, பக்காலா மீன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டு தான் பக்காலான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை போய் வாங்கிட்டு வருவோம். ஹம்மரை பார்த்தீங்களா,
ஆனால் அது ஏன் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு தெரியலங்க. நல்லா பல்காக இருக்கு பாருங்க. வைட் ஆங்கிளில் வச்சுமே அம்மா பெரிய பல்காக தெரியுது பாருங்க.
ஏன்னா இல்லைன்னா அதுதான் கடுப்பாகுது. ஜிஃபேமே வந்தாச்சு இங்கே மறுபடியும் காசு வாங்குறதுக்காக. கொடுப்பாங்களா இல்லையான்னு ஒன்றுமே தெரியல. இன்றைக்கி உன் பணத்தை கொடுக்கலன்னா அவன் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ரிட்டர்ன் வர போகிறோம் ஜிஃபேம். அதுதான் பண்ணுறதுக்கு இதில் இருக்குது. மற்றபடி வேறு எதுவுமே இதில் என்ன சொல்கிறது பண்ணுறதுக்கு இல்லை. இவனுக்காக நான் போட்ட வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேருந்தும் யூடியூப்லேருந்தும் வந்து எல்லாமே டெலீட் பண்ணிட்டேன். நல்ல வியூஸ் போயிருந்துச்சு. வியூஸ் போனாலும் பரவாயில்ல போடா அப்படின்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணியாச்சு. பேமெண்ட்டு ரொம்ப டிலே பண்ணுறான். கம்பெனி கொடுத்துருது, இவன் நம்மக்கிட்ட கொடுக்குறதுக்கு இவ்வளோ அட்டுழியம் பண்ணுறான். கேட்டால் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு, அது ஆகிட்டு இருக்கு, இது ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறான். இன்னும் 2 நாள் போச்சுன்னா கரெக்டாக ஒரு மாதம் ஆகுது நான் ஓட்டி. இன்னும் ஒரு ரூபாய் இவன் கையிலேருந்து வாங்கலை. ஏதோ எவனா ஒருத்தன் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறான். மூடி இருக்குல்ல, அதை தான் நான் சொன்னேன். அவன் மூடி இருப்பான், இவனுங்க இஷ்டத்துக்கு சும்மா டைம் பாஸ்க்கு திறக்கிறானுங்கன்னு. மூடி இருக்கா? என்ன பண்ணுறது இப்போ? எப்பவுமே கடை மூடி இருக்கு, சாரி ஆஃபீஸ் மூடி இருக்குங்க. கடுப்பாக இருக்குது, என்ன பண்ணுறது தெரியலங்க. ஒரு மாதம் ஓட்டுனது கிட்டத்தட்ட இப்போ 20,000 ரூபாய்க்கு மேலே நம்ம பணம் அங்கே மாட்டிகிட்டு இருக்குதுங்க. 20-22,000 ரூபா மாட்டிகிட்டு இருக்குங்க. ஒரு மாதம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு ஓட்டின காசு இவனுங்க கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு கூட தெரிய மாட்டேது இப்போ. அதாவது வீடியோலாம் டெலீட் பண்ணிட்டேன் நான் சொன்னேன்னு சொல்லி உங்ககிட்ட யாரும் வராதிங்க தயவு செஞ்சு, அவ்வளோதான். நீங்கள் யாராவது இந்த வீடியோவை என்னது உங்களோட வீடியோவை பார்த்துட்டு யாராவது நண்பருக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க என் வீடியோ இப்போ பார்க்காம இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, மச்சான் அந்த மாதிரி அவர் சொன்னார், நண்பர் இது மாதிரி சொன்னார், போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுங்க. வேற வழி இல்லை, பார்த்துக்கலாம் விடுங்க. போகலாம் வாங்க வீட்டுக்கு. சிவமே அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு பால் வாங்குறதுக்காக வந்து போயிருக்கு. இப்போ உள்ள போயிட்டு வந்தாச்சு. ஆஃபீஸ் வந்து மூடி இருக்கு. இஷ்டத்துக்கு திறக்கிறானுங்க, இஷ்டத்துக்கு மூடுறானுங்க. இந்த ஆஃபீஸ் எனக்கு யார் சொன்னா? ஓ, நான் ஆடு பார்த்தேன், ஆன்லைனில் ஆடு பார்த்து நான் போய் ஜாயின் பண்ண கம்பெனி இது. மொத்தமாக போயிடுமோன்னு ஒரு பயமாகவே இருக்குங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப கடுப்பாக இருக்கு. அண்ட் ஜிஃபேம், ஸோ கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைக் ஒன்று ஆர்டர் போட போகிறோம். நிறைய பேத்துக்கு இந்த சவுண்டு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குன்னீங்க. அந்த சவுண்டை தீர்த்து வைக்கிறதுக்காக மைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆர்டர் பண்ண போகிறோம். ஸோ கவலைப்படாதீங்க, சீக்கிரமே வந்து மைக் வந்துடும்.
ஜிஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடுத்த கட்ட வேலைக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். ஸோ இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு ஜிஃபேம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மசாலா அடித்து அப்படியே மீன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கோம். ஸோ நல்லா ஜிலேபி கலர் அது இதுன்னு எல்லாமே போட்டு மசாலா அடித்து வச்சுருக்கோம். இது நல்லாயிருக்கும், இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் என்ன ஒரே ஒரு சின்ன பிரச்சனைனா இதில் வந்து முள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சிம்பா மிதி வாங்குவார். ஸோ அதில் முள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு நடக்குகிறது. தாளிப்பு இது என்ன சாமான் இது?
என்ன பேருன்னு எனக்கே தெரியல.
இது ஆக்சுவலாக ஹோட்டல்லாம் கிடைக்கும் தெரியுமா? அதாவது பருப்பும் அவ சொரக்கா போட்டு செய்வோம் தெரியுமா? கிட்டத்தட்ட சாம்பார் மாதிரி தடுப்பான ஒரு சாம்பார் தாலுன்னு சொல்லிக்கலாம், அந்த மாதிரி அது. ஸோ அது செஞ்சு வச்சிருக்கு. இப்போ போயிட்டு ரொட்டி வாங்கிட்டு வருவோம், மீன் பொரிச்சு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துர்க்கி ஜாம் எங்கே போச்சு? இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது ஆர்டர் வந்திருக்கு. காலையில் 2 டெலிவரி பண்ணிட்டோம். ஸோ இப்போ அடுத்த ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டெலிவரி பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ஒன்று போகணும். அப்படியே போயிட்டு வந்துடலாம் வாங்க ஜிஃபேம். இப்போதைக்கு நான் போய் ஃபஸ்ட்டு ரொட்டி வாங்கிட்டு வந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா ரொட்டி வாங்க போகிறேன்னா கேஎஃப்சிக்கு வந்துட்டேன். நல்லா பணம் புழங்குதுடா அப்படிங்கிறீங்களா? நத்திங். கபில் வந்து பார்த்தீங்கன்னா கேஎஃப்சிலேருந்து I think அவங்களுடைய இரண்டாவது மனைவி நினைக்கிறேன். அவங்களோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ கேஎஃப்சி போயிட்டு நிறைய விஷயங்கள்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னதும் இப்போ நம்ம உள்ளே போயிட்டு ஆர்டர் பண்ண வந்திருக்கோம். இதை வாங்கிட்டு அவங்களோட இன்னொரு வீட்டுக்கு போகணும். பால் இருக்கான், ஒட்டக பால், அதை வாங்கிட்டு வரணுமா. வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். எங்கடா அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு துர்க்கி ஜாம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணியாச்சு. ஸோ அவரும் செம்ம ஹாப்பி. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹயாத் மாலுக்கு பின்னாடி நம்ம பழைய வீட்டிலேருந்து லாஸ்ட் வீட்டிலேருந்து நம்ம கிளம்பணும்ல, அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு என்னடா துர்க்கி ஜாம் கொடுக்க போறீங்கன்னு கேட்டால் இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏர்போர்ட் போகிறோம். ஸோ அவர் வந்து இப்போ ஊருக்கு கிளம்புறாரு. ஸோ அவர் ஏர்போர்ட் விடுறதுக்காக போயிட்டு இருக்கோம். அப்புறம் நாளைக்கு மார்னிங் 6 o'clock ஒரு ஏர்போர்ட் சவாரி இருக்குது. மறுபடியும் 7 o'clock வந்து மறுபடியும் ஈவினிங் 6 o'clock மறுபடியும் இன்னொரு ஏர்போர்ட் சவாரி இருக்குது. ஸோ நாளைக்கு 2 ஏர்போர்ட் சவாரி இருக்குது ஜிஃபேமே. ஏன்னா இப்போ லீவ் டைம் வந்துருச்சுல, அதனால மறக்காம நீங்களும் யாரும் போறீங்க அப்படின்னா நம்ம டாக்ஸியை கூப்பிட்டுக்கோங்க, ஓகேவா? ஏன்னா ஏதோ ஒரு இந்திக்காரனுக்கு ஊபர்லையோ ஓலாவிலையோ எதுலையோ ஒன்று நீங்கள் காசு கொடுக்க தான் போறீங்க. அந்த காசு நம்மளால கொடுத்துட்டு போங்களேன்றது தான் நம்மளோட கான்செப்ட். ப்ளஸ் நம்ம ஒரு அவங்களோட ஒரு 5 ரூபா கம்மி பண்ணி தான் கொடுத்துட்டு போகிறோம். ஸோ வாங்க இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா அவரை கூப்பிட்டுட்டு ஏர்போர்ட் போய் நம்ம ட்ராப் பண்ணிட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஜிஃபேமே. வாங்க போகலாம் ஏர்போர்ட்டுக்கு. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ அவர் வந்துட்டு குஷி குஷியாக கிளம்பி அவரும் கிளம்பி போயிட்டாரு. ஸோ ஹயாத் மால் கிட்ட இருந்து பிக்கப் பண்ணி அவருக்கு வந்து இறக்கி விட்டோம். எல்லாருமே இப்போ ஊருக்கு போகிற டைமுங்கிறதால லீவ் சீசன், செம கூட்டத்தை பாருங்க இங்கே. ஓகே, மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் போகிறவங்கெல்லாம் நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது நம்மளுது. மறக்காமல் நம்மளை கான்டாக்ட் பண்ணி ஏர்போர்ட்டுக்கு லேண்ட் ஆகிடுங்க ரியாத்தில் இருக்கிறவங்க, ஓகேவா? ஸோ இப்போ வாங்க போகலாம். டெர்மினல் 2 தாண்டிட்டு இருக்கோம். அவருக்கு டெர்மினல் 3ங்க. அவர் ரொம்ப லேட்டாக நம்ம வந்து டிக்கெட்டை பார்த்ததால டக்குன்னு நம்ம டெர்மினல் 2க்கும் 3க்கும் நடுவில் நிப்பாட்டியாச்சு. அவர் இறங்கி மறுபடியும் ரிவர்ஸ் அடிச்சிட்டாரு. ட்ராலி பக்கத்துலேயே கிடச்சிருச்சு, பரவாயில்ல. அவ்வளோதான். இதுக்கப்புறம் அப்படியே ரோடு ஃப்ரீ. நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு போக வேண்டியதான். நம்மளோட டேவும் வந்து நல்லபடியாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு ஜிஃபேமே. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப்பை தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Love you all. Bye bye G fam. Good night.